ஹலோ கைஸ், நான் உங்கள் RED-SKY. நீங்கள் என்ன பார்க்க போனால், ரொம்ப நாள் ஆச்சு இது லோனுக்குலாம் விளாடி, ரொம்ப நாள் ஆக்சுவலாக. என்ன தலைவனா காணோம். ஐயோ, எனக்கே வைக்கிறியா தம்பி? ஐயோ ஐயோ, தலைவன் இதில் இருக்கும்போது போட்டுக்கணும் எமௌண்ட்டை. சரி கைஸ், ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடணும். பட் டீசெண்டாக மட்டும்தான் ஆடணும். இதெல்லாம் நம்ம அடிக்கவே கூடாது, அவனை இறங்கி வந்து அடிக்க வைக்கணும். அதில் தான் ஒரு ட்ரெண்டு இருக்குது. ஆய் இந்த மாரிலாம் எவனும் அடிப்பானா? நான் மட்டும்தான் அடிப்பேன். இந்த ஸ்பைடர் பவர் lone wolf மட்டும் தான் செட் ஆகும். அதனால தான் இதில் விட்டு வச்சுக்கிறானுங்க. சரி, அதனால தான் இதுக்கு மட்டும் வச்சுக்கிறேன். உட்பேக்கரு இதெல்லாம் எடுங்கடா டேய். சார்ஜ் பிஸ்டல் எதை மட்டும் எடுத்துறாத. ஆ டஸ்டிக்கல் எங்கடி இது எடுக்கக்கூடாதுன்னு. இது எனக்கு மொத்தத்தில் இந்த கன்று விளாட வரும். ஷார்ட் கன் ஓரளவுக்கு ஆடுவேன். முடிஞ்சால் கிட்ட வா, முடிஞ்சால் கிட்ட வா. என்னடா இந்த அடி அடிக்கிறேன்? ஆய் திருப்பி நான் அடிக்கிறேன். இதே உனக்கு வைக்கிறேன் ஆப்பு. டேய் டேய், ஆ என்னடா டே, ஐயா டஸ்டிக்கில் வச்சு விளாட தெரியாது, என்கிட்டயே ஒன்ட்டா வாங்குற. அதான் நான் பத்து ஹெட்ஷாட் அடிச்சிட்டேன் கைஸ். அப்புறம் ஹெட்ஷாட் இல்லைப்பா அப்படின்றானுங்க. சரி சரி சரி, ஹெட்ஷாட் விளாடவே கூடாது. ஆமாம், என் ஹெச்பி தான் குறைய போகுது. ஐயோ அச்சிகோ, நான் டேக்கட்டை எமௌண்ட்டு போடுவேனே, உன்னால் என்ன பண்ண முடியும்? ஹாய், என்னடா இது? வா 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 டி வா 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 ஆய் வா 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 வந்துட்டான்னு எப்படியா உத்தமன்.
இப்படி கிட்ட மட்டும் வந்துருவியா நீ? சரி, இதை வச்சுக்கோ. என்னடா டேய், நான் மாட்டின ஒரே இடத்துல தானே இருக்கிறேன். இவன் என்னமோ ஒன்று யூஸ் பண்ணுறான். என்னமோ யூஸ் பண்ணுறான். இந்த கண்ணை திருப்பி வேறு எடுத்துகிட்டு வச்சோன்னா match பாயிண்ட்டு தான் போங்க. ஐயோ டேய், என்னடா டி நெட்ஒர்க்கை தூக்கி போட்டு வாயில வருது கைஸ், வாயில வருது. ஏய் ம்.
ஏய்.